என் செல்ல குழந்தையே, நாளை ஐம்பது வருடங்களுக்கு பிறகு வருகின்ற அதிசயம் நிறைந்த வைகுண்ட ஏகாதசி. என் தங்கமே, மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற ஏகாதசியைத்தான் வைகுண்ட ஏகாதசி என்று கொண்டாடுகின்றோம். என் தங்கமே, பெருமாளுக்கு உகந்த நாள். அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால் இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாள். ஏகாதசி விரதம் இன்று காலையில் இருந்தே ஆரம்பமானாலும் நாளைதான் சொர்க்க வாசல் திறக்க இருப்பதனால் அதிகாலையில் சொர்க்க வாசல் திறக்கும் நேரத்தில் என் குழந்தை உன்னுடைய விரதத்தை ஆரம்பிக்கலாம். என் தங்கமே, நாளை இரவு துவாதசி திதியில்தான் விரதம் நிறைவு பெறப்போகின்றது. இரவு பனிரெண்டு மணி வரையிலும் விரதத்தை நீ எடுத்துக்கொள்ளலாம். என் குழந்தை, சிலரால் விரதம் இருக்க முடியும், சிலரால் விரதங்கள் இருக்க முடியாது. பெண்களுக்கு தீட்டு நேரங்களாக இருக்கும் பொழுது இதை செய்ய முடியாது. இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் வேதனைப்படாமல் நம்மால் தெய்வத்தை முழுமையாக வணங்க முடியவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாமல் இருப்பதற்கான ஒரு தீர்வினைத்தான் இப்பொழுது உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளை விரதம் இருந்தாலும் சரி, இருக்க முடியாவிட்டாலும் சரி, பெருமாளினுடைய இந்த நாமத்தை மட்டும் நீ சொல்லிவிட்டால் போதும். அதுவும் நூற்றி எட்டு முறை நீ சொல்லிவிட்டால் போதும். விரதம் இருந்ததற்கான முழு பலனையும் நீ பெற்று விடுவாய். காலம் முழுவதும் கடன் இல்லாத வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். செல்வ செழிப்பு உன் வாழ்க்கையில் அதிகரிக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக அடைந்து விடுவாய். பெருமாளினுடைய ஆசியை பெறுவது என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. மனதார நம்பிக்கையோடு வேண்டுவோருக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் குழந்தை, உன்னுடைய அன்பினை நாளை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நாளை இரவு பனிரெண்டு மணிக்குள் எந்த நேரத்திலும் நீ சொல்லலாம். எங்கிருந்து வேண்டுமானாலும் சொல்லலாம். என் தங்கமே, தெற்கு திசையை நோக்கி அமராமல் வேறு எந்த திசையை நோக்கியும் அமர்ந்து நீ நிச்சயமாக இந்த நாமத்தை சொல்லலாம். மனதிற்குள் நம்பிக்கை இருக்க வேண்டும். தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்கின்ற முழுமையான எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். இவை மட்டும் இருந்துவிட்டால் போதும். நாளைய நாள் உனக்கான நாளாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தை, மனதிற்குள் எத்தனையோ வேண்டுதல்களை வைத்துக்கொண்டு அவையெல்லாம் நிறைவேறாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான நாளாக அல்லவா நாளைய நாள் அமைந்திருக்கின்றது.
என் தங்கமே, பொதுவாக இல்லத்தில் இருக்கின்ற பெருமாளுக்கு நீ நாளைய நாள் அவரின் முன்னிலையில் பச்சை கற்பூரத்தை வாங்கி வைக்கலாம். துளசி இலையில் மாலையை சாற்றி வழிபடலாம். இவையெல்லாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமானதல்லவா? ஒவ்வொன்றும் தெய்வத்திற்கு பிடித்தமானதை என் குழந்தை நீ பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை உன் அம்மா நான் நன்கு உணர்ந்ததுதான். என் தங்கமே, இந்த வராகியானவள் ஒரு பொழுதும் நீ என்னை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது. தெய்வங்கள் எல்லோருமே ஒன்றுதான், உருவங்களால் தான் வேறுபட்டிருக்கிறோம் என்று உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருக்கின்றேன். அப்படித்தான் நாளை பெருமாளுக்கு உரிய நாள் என்பதனால் நீ அவரை வணங்க வேண்டும். நிச்சயமாக எந்த விதமான குறைபாடுகளையும் நீ அவருக்கு வைத்துவிடக்கூடாது. என் தங்கமே, நான் சொல்கின்ற நாமங்களை எல்லாம் நீ ஒரு முறை அத்தனை நாமத்தையும் சொல்லிவிட்டு அதை ஒரு எண்ணிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் அதனை நீ நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டால் போதும். என் தங்கமே, உனக்கு மனப்பாடமாகவில்லை என்றால் நீ பார்த்தே சொல்லலாம், அல்லது எழுதி வைத்து கொண்டு சொல்லலாம். நீ ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் மனதிற்குள் நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் போதும். நம்பிக்கையோடு பெருமாளை வணங்குகின்றோம், அவர் நமக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பார், நல்ல ஆசிகளை வழங்குவார். இன்று அவரின் அன்பினை எப்படியேனும் பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். உண்மையாகவும் நேர்மையாகவும் தெய்வத்தை வணங்குகின்ற எந்த ஒரு குழந்தையும் வாழ்க்கையில் நிச்சயமாக தோல்வியை பெற மாட்டாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதோ அம்மா சொல்வதை அப்படியே நீ பின்பற்று. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா என்று இதை ஒரு முறை சொல்லிவிட்ட பிறகு நூற்றி எட்டு முறை இப்படியே தொடர்ந்து நீ சொல்லிக்கொண்டே இரு. பெருமாளினுடைய பன்னிரண்டு திருநாமங்களையும் என் குழந்தை ஒரே தடவை சொல்லிவிட்ட பிறகு நூற்றி எட்டு முறை இப்படியே நீ சொல்லிக் கொண்டிருப்பாயானால் என் தங்கமே, சொல்லி முடிக்கின்ற நேரமே என் குழந்தைக்கு மனதில் மிக பெரிய மாற்றம் கிடைக்கும். நேரம் குறிப்பிட்டு எந்த நேரமும் கிடையாது. நாளை நீ ராகு காலம் யமகண்டம் என்று எந்த ஒரு நேரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். எந்த நேரத்திலும் இந்த நாமத்தை நீ உச்சரிக்கலாம். பெருமாளினுடைய திருநாமங்களை உச்சரிக்க உச்சரிக்க உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். மாற்றங்களை உணரத் தொடங்கும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக நீ செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் எத்தனை சிறப்பானது என்பதை புரிந்து கொள்வாய். விரதம் இருந்தால் கூட இத்தனை பலன்கள் கிடைத்திருக்குமா என்று என் குழந்தை நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு நல்லதொரு தெளிவு அப்பொழுதே பிறந்துவிடும். உன் வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு எத்தனையோ ஏமாற்றங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி ஒரு நாளும் உனக்கு ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படாதவாறு இது உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தி கொண்டு செல்லும். சனி பகவான் உன்னை தீண்டாதிருக்க நிச்சயமாக நாளை என் குழந்தை செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலுமே நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். அவரினுடைய எண்ணங்களில் நீ வந்துவிடக்கூடாது. அவர் உன் மீது பார்வையை செலுத்தாமல் இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அவர் உன் மீது பார்வையை செலுத்துகிறார் என்றால் நீ ஏதோ கெட்ட விஷயங்களை செய்கிறாய் என்று அர்த்தம். அதனால் என் தங்கமே, சனி பகவானினுடைய ஆசியையும் நாளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரினுடைய அன்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் சனிக்கிழமையில் வருகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசியில் நாளை நீ நிச்சயமாக நல்லபடியாக தெய்வங்களை வணங்கி உனக்கான அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள். என் குழந்தை ஒருபோதும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தோல்வியை தழுவக்கூடாது என்பதில் உன் வராகி அம்மா நான் நிச்சயமாக முழு முனைப்போடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு தெரியாத விஷயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவது என்னுடைய பொறுப்பல்லவா? இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு எதை நினைத்துமே நீ கவலைப்பட வேண்டாம். எல்லா கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அம்மா பார்த்து கொள்கின்றேன். நாளை உனக்கான நாளாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா இன்று இத்தனை நேரமும் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளியில் தூக்கி எறிந்துவிட்டு இன்றைய இரவை நீ சந்தோஷமாக கடந்து வா. என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கானதாக மட்டுமே இருக்கும். இன்று உனக்கு நடந்த கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நாளை சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ இன்று இரவை கடக்க வேண்டும். நம்பிக்கைதானே வாழ்க்கையாக இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கை உன்னை காப்பாற்றாமல் விட்டுவிடுமா? என் பிள்ளை, உன் மனதில் கொண்டிருக்கின்ற தீய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நான் கரைந்து போகச் செய்கின்றேன். நல்ல எண்ணங்களை உனக்குள் அதிகமாக விதைக்கின்றேன். நல்ல எண்ணங்களோடு என் குழந்தை இரவானது உன்னை தழுவும் பொழுது அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு இல்லை என்று வேதனைப்படுகின்ற நேரத்தில் உனக்கு நிம்மதியை கொடுக்கத்தானே இந்த இரவு வருகின்றது. நிம்மதியை கொடுக்கின்ற இரவில் உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னுடைய கடமையில் இருந்து நீ ஒரு நாளும் தவறாதே. உன்னுடைய உடல் உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமானால் அவர்களுக்கு ஓய்வினை நீ கொடுக்க வேண்டும். உன்னுடைய உடலானது ஓய்வினை சரியாக எடுத்துவிட்டால் நாளை நீ சொல்கின்ற சொல்லுக்கெல்லாம் நீ செய்கின்ற செயலுக்கெல்லாம் உனக்கு அது முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்து உனக்கான அனைத்து வெற்றிகளையும் பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
நல்லதை உனக்கு நிச்சயமாக மற்றவர்கள் நடத்தி தராவிட்டாலும் உன்னால் நடத்த முடியும். உனக்கான கெடுதலை நீயே தேடிக்கொள்ளாதே. உனக்கான நல்லதை நீயே செய்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதற்கு முயற்சிகளை செய்து பார். நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கை சந்தோஷமாக மலரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கென்று அமைக்கப்பட்டுள்ள சில நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வருவதற்கான நேரம் நெருங்கி வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இன்னமும் நம் வாழ்க்கையில் கஷ்டப்படுவதற்கு என்று எதுவும் இல்லை. எல்லாமே நமக்கு சந்தோஷமான தான் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.